பாலா.
என் ஜெகனி மாமனா தோற்றேன்.
ஆ ஆ
வனம் சென்றவனுக்கு நாடு இல்லை.
ஆ ஆ ஆ.
கந்த மூலாதிகளை உட்கொண்டவனுக்கு நாடு இல்லை. துணநீர் குடித்து வட்டப்பாலை சயனித்த சன்னியாசிகளுக்கு நாடு இல்லை. மரபுரி தரித்து மண்ணிலே திரிந்தவருக்கு நாடு இல்லை. ஈனமுள்ள எதுகுல திலகா, ஏழை மக்கள் இங்கு வர தகுமாம்? ஆட்டையும் மாட்டையும் மேய்க்க மாற்படை இந்த அரசனிடம் தர தகுமாம்? நந்தி மலர்கொண்ட நாக கொடியோனிடம் நாடோடி நாராயணா, இந்த சபையை விட்டு போடா கம்யூனிட்டி பையா.
நீ சித்தம் தெளிந்திடுவாயே, உன் சித்தப்பன் பாகம் தார்வாயே. சில காலம் நலமாக பல பேர் உலக சொல்ல குந்தி பெற்ற பிள்ளைகளுக்கு நான் கோரி வந்தேன் பாகமாக. ரொம்ப கோபப்படாத.
மல்லையா மல்லையா சபரிமலை, மணிகண்ட சாமி வாழும் மலை. மலையா மலையா சபரிமலை, மணிகண்டன் வாழும் மலை. அந்த மலை இந்த மலை உயர்ந்த மலை, ஐயப்ப சாமி வாழும் மலை. பம்பை நதிக்கரையில் பிறந்த மலை, பந்தளராஜன் வாழும். என்ன சுபோதயம்?
நான் குடிச்ச தண்ணி சொம்ப கொண்டு அவன்கிட்ட குடிக்கிறேன், மறுபடியும் அதை கொடுக்கல என்கிட்ட.
மகாராஜா, அதுக்கு தனி வேற சொத்து இருக்குது.
அதுல ஆட்டு மோப்ப அடிக்காது.
உனக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் பகவானுக்கு கொடுத்த பாரு. இதுல எங்க பாரு, பாத்துக்கோ.
படவேடு மகாஸ்தலத்திலே பேருவீட்டி பெருமையோடு வாழ்ந்து வரக்கூடிய உயர்திருவாளர், அருமைக்கும் பண்பிற்கும் பாசத்திற்குரிய அண்ணன், இன்னும் நெல் வியாபாரி, இன்னும் நெல் அரிசி வியாபாரம் செய்யக்கூடிய உயர்திருவாளர், இன்னும் சக்திவேல் என்று சொல்லக்கூடிய உயர்திருவாளர், இன்னும் KTM மீடியாவிற்கு சொந்தக்காரராக விளங்கக்கூடிய அருமை அண்ணன் சக்திவேல் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இந்த நல்ல நேரத்தில் நம்முடைய கிருஷ்ணா தெருக்கூத்து மன்றத்திற்காக 501 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
ஏய் அண்ணன், ஏய் உயர் திருவாளர், ஏய் ஏய் ஐயா அவர்கள் சுபாஜியம்.
அப்படி 501 ரூபாய் வாரி வழங்கி அன்னாரும் அன்னார் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று எக்குறையும் இல்லாமல் என்னாலும் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவனையும் அம்மனையும் பிரார்த்தனை செய்துகிறோம்.
ஏய் ஏய் கிருஷ்ணா உனக்கு அர்ப்பணம்.
ஏய் கோவாலா, நடந்துடுவாய் நடந்துடுவாய், நாடு நகரில்லை வருகிற கல்லை காட்டி, நாடு நகரில்லை வருகிற கல்லை காட்டி,
உங்கபாலா.
படந்த கனகமதை வானவர் அளித்தேன். பகையாடி 12 அளித்தேன். அடர்பெரும் அரசர்கள் அடர்ந்திட அளித்தேன். அரண்யம் போனவர்க்கே பட்டாபிஷேகம் நான் கொடுத்திடுவாய். ஏய் காட்டு மிராண்டி கரியா, டேய் ஐவர் பிறந்ததோ சதாசரங்க முனிவர் ஆசிரமமே காடு. அன்னவர் அரசாங்கம் செய்ததும் காடு. இரவிலே ஐவர் உறங்கினது மேடு. உனக்கும் எனக்கும் மத்தியில் கோடு. மறுபடியும் அவருடைய நாடு. ஐவருக்கு வேறு இடம் தேடு. ஐவர் இங்கு வர ஒப்பேன். நீ இங்கு வந்து முழிக்காதே அப்பேன். அன்னவர்களுக்கு கெதி காடு காடு காடு.
கொடுத்திடுவாய் குந்தி மக்களுக்கு வானம் கொடுத்திடுவாய். சோமனாக பூவுலகில் சீமானாக வாழ்ந்திருப்பாய். கொடுத்திடுவாய். அந்த பாண்டவருக்குரிய பாகத்தை கொடுத்து.
டேய் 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 கூட்டி வச்ச பையா, டேய் கூட்டி வச்ச பையா,
உள்ள வந்துட்டான், உள்ள வந்துட்டான். ஐயோ, ஏன் மகாராஜா யார் கூட்டி வச்சாரு?
டேய் வாங்கி சொன்ன பையா.
ஐயோ, யார் கூட்டி வச்சாரு?
ஏய் காட்டு மிராண்டி கரியா, எந்த நாட்டை கேட்பது சரியா? கண்டபடி பேசாதே வெறியா. நீ நாட்டை கேட்பது சரியா? நான் நாட்டை அழிப்பது அரியா? நீ என்ன எனக்கு துறையா?
ஆமா
அட ஜம்பம் கொடையா. டேய் மப்பளம் போட்ட மடகா.
பத்தியா ஒரு மாமனார எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கறத பாரு.
மடையனா? மாமனாரா? யாருக்கு?
உடலையே புட்டிங்க குத்துக்கிறேன்.
பொல்ல புடிங்க குதிரை எப்படி உயிர் எடுக்கிறா? பகவானே, நீ யாருக்கு மாமனாரு?
டேய் டேய், துரியோதனுக்கு மாமனாரு, நடு
மாமனார்னா
டேய் போடா கூட்டி வச்சு பையா.
மாமனாரு. என் அண்ணன் பொண்ணு பலராம
டேய் கூட்டி வச்சு பையா. எட கம்யூனிட்டி வாங்கி சொன்ன பையா.
ஐயா ஐயோ
புறம்போக்கு மாமியால பெண் அந்த மடையா.
இருக்கும் இருக்கும்.
கம்பளியிலே களி வாங்கி தின்ன கபாதி, புறங்கால் பிடித்தவனே, பித்தாட்டம் மேய்க்கக்கூடியவனே.
பேசுன்னு எத்தனை நாளைக்கு 2 நாளைக்கு பேச போற பேசு.
டேய் கம்யூனிட்டி பையன் அவன் குடலை புடிக்கிறான்.
மகாராஜா,
யாரு யாரு பொண்ணு கொடுத்துக்கிறாங்க?
ஏன் பகவானே என்ன பொண்ணுக்குன்னு குத்துக்கிறீங்களா?
எங்க அண்ணன் பொண்ணு பலராம அண்ணன் பொண்ணு பானுமதியை கொடுத்துக்கிறோமே.
ஏன் மகாராஜா எடையும் வீட்டுல எங்க மடையும் பொண்ணு கட்டுவான்?
அதானே
அவன் வீட்டுல
உக்கால போய் நீ அவன் பக்கம் பேசுறியா என் பக்கம் பேசுறியா?
எனக்கு உரைக்குது. இப்ப எடைய வீட்டுல பொண்ணு கட்டுக்கிறிய, உனக்கு அப்ப எடை நாத்தம் வரல?
அம்மா பேசுறியா? அம்மா பேசுறியா?
டேய் சொல்றத கேள்றா.
தங்கச்சி யாரு?
யாரு?
அண்ணன் சுபத்திர. சுபத்திரா.
என் தங்கச்சி சுபத்ரா.
சுபத்ரா தேவி. ஆமா.
சுபத்திரைய பெண்ணு கேட்பதற்காக எங்க சித்தப்பன் அனுப்பி வச்சேன்.
ஆ.
சரி மகாராஜா.
யாரு?
யாரு சித்தப்பா?
விதுரன். இப்ப போனான் பாரு விதுரன்.
விதுர மகாராஜா அனுப்பிச்சிங்க.
மேல மேல கோயிலுக்கு போகணும்னு சொன்னீங்க அவரா?
அவனை தான் அனுப்பி வச்சேன். போய் எனக்கு பொண்ணு கேட்டு தாம்பலம் வாங்கிக்கணுவான்னு மாத்தினுவான்னு.
ஏன் அவர் எப்படியாப்பட்ட ஆளு?
கல்யாணம் ஆகாத கண்ணி கைக்காதவன் அவன்.
ஆ, ஆ, ஆ.
அவனை அனுப்பினேன், போய் தாம்பலத்தை மாத்தின்னு வந்துட்டான்.
தாம்பரத்தை மாத்திட்டீங்க.
வந்தானா கம்யூனிட்டி பையன் போய் என்ன பண்ணான்?
ஆ. ஆ.
யாரு?
பகவான்.
பகவான்.
தாம்பலத்தை தான் மாத்திட்டுமே.
மாத்திட்டு.
தாம்பாளத்தை.
ஏன் தாம்பலத்தை தான் மாத்தனியா?
தாம்பலத்தை யோ, நீ வேற அதுக்கு மேல ஆட்டு பால் குடிச்சு தர்மம் தண்ணி.
டேய், நான் எனக்கு தானே தாம்பலம் மாத்தின்னு வந்தான்.
மகாராஜா, உனக்கு தாம்பலம் மாத்துறது என்ன ஆச்சு?
தாம்பூலம்.
தாம்பலம் மாத்தின்னு வந்தானே, அந்த அர்ஜுனனுக்கு கூட்டி வச்சுட்டான்.
ஆ. கூடி வச்சிட்டியா?
ஏய், கூட்டி வச்சுனா.
ஏண்டா தேரு வந்து பொம்பளை ஓட்டுவாளா ஆம்பளை ஓட்டுவானா?
அது இஷ்டப்பட்டு
தேரு வந்து ஆம்பளை தான் ஓட்டுவாங்க.
இவன் என்ன பண்ணான்?
ஏன் இப்ப பிளேட்டே ஓட்டுறாங்க.
பொம்பளை.
ஆ?
ஆ.
ஏய்.